சபரிமலையில் கட்டுக்கடங்காமல் பக்தர்கள் திரண்டு வரும் நிலையில் நேற்று ஒரே நாளில் 1 லட்சத்திற்கும் அதிகமானோர் தரிசனம் செய்துள்ளனர். இது தொடர்பான முழு விவரங்களை எமது செய்தியாளர் சந்தோஷ் வழங்க கேட்கலாம். சந்தோஷ், அங்க பக்தர்களின் வருகை எந்த அளவிற்கு உள்ளது? கூட்டத்தை கட்டுப்படுத்த என்ன மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது? சந்தோஷ்.
சபரிமலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்ற காரணத்தினால பக்தர்களுடைய கூட்டம் என்பது காலை இன்று அதிகாலை முதலே வந்து அதிகரித்து காணப்படுகிறது. பொதுவாக பார்த்தோம்னா எரிமேலியில் இருக்கக்கூடிய இந்த சாஸ்தா கோயிலில் வந்து 9 மணி வரைக்கும் தான் வந்து பக்தர்கள் வந்து இந்த பேட்டை துள்ளல் நிகழ்ச்சியானது நடத்தி கொண்டிருப்பார்கள். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் பக்தர்கள் வருகை தந்த காரணத்தினால தற்போது வரையிலும் பார்த்தீங்கன்னா இந்த பேட்டை துள்ளல் நிகழ்ச்சியானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. பக்தர்கள் வந்து நேற்றைக்கு ஒரே நாளில் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்திருக்கிறார்கள். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா காலையிலிருந்து பக்தருடைய கூட்டமானது அதிகரித்து காணப்படுகிறது. இதனால வந்து பக்தருடைய வரிசை என்பது பார்த்தீங்கன்னா மரக்கூட்டம் வரைக்கும் நீண்டு காணப்படுகிறது. இந்த பக்தருடைய வருகை அதிகரித்த காரணத்தினால என்னென்ன பிரச்சனைகளை பக்தர்கள் சந்திக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து முதல்ல சென்னை ராயப்பேட்டையிலிருந்து வந்த பக்தர்கள் வந்து நம்ம அருகில் இருக்கிறாங்க, அவங்க கிட்ட கேட்போம். சாமி, நீங்க எப்போ வந்தீங்க, என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கிறீங்க?
சென்னை ராயப்பேட்டை தங்கம் குருசாமி குழுவை சார்ந்த அனைத்து ஐயப்ப பக்தர்களும் நாங்கள் வந்திருக்கிறோம். மகா குருசாமி ஸ்ரீ எம்என் நம்பியார் குருசாமி அருளாசியோடும்.
இல்ல சாமி, நேற்றுக்கு வந்தீங்கல்ல, என்ன மாதிரி பிரச்சனை, எங்கிருந்து வர்றீங்க, அதை மட்டும் சொல்லுங்க.
நாங்கள் வந்து சென்னை ராயப்பேட்டையிலேருந்து புறப்பட்டோம் சாமி. ராயப்பேட்டையிலேருந்து கிளம்பி சமயபுரம், பிள்ளையார்பட்டி வழியாக மதுரை வந்து இப்போ எருமேலி வந்திருக்கிறோம்.
கூட்டம் எப்படி இருக்கு?
இப்போ இங்கே இன்றைக்கி வரும்போது சாதாரணமாக எங்களுக்கு தெரியும் சாமி. நேற்று வரலாம் எப்படி எங்களுக்கு தெரியாது. நேற்றுக்கெல்லாம் வந்து வண்டி வந்து எங்களை வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டருக்கு அதிகமாக எங்களை வந்து சுற்ற விட்டாங்க.
ஓகே சாமி, நீங்க சொல்லுங்க சாமி, என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது?
இல்லை, நாங்கள் இப்போ பெரிய பாதையிலேருந்து வர்றோம் சாமி, வரப்போகிறோம். எங்களுக்கு பட்ட தனிப்பட்ட ஒரு லைன் எங்களுக்கு ஒதுக்கி கொடுக்கணும். ஏன்னா நாங்கள் ஒரு 41 மைல் நடந்து வரோம். எங்களுக்கு தனியாக ஒரு லைன் வேணும். நாங்கள் அதை இருமுடி சுமந்து வந்து ஏற்கனவே 20 மணி நேரம் 10 மணி நேரத்துக்கு நடந்து வரோம். திருப்பி எங்களை 20 மணி நேரம் நிற்க வச்சா நாங்கள் ரொம்ப கடுமையாக கஷ்டப்படுவோம். அதே மாதிரி வந்தால் நாங்கள் ஒரே தடவை தான் படி ஏறி சாமி பார்க்குறோம். திரும்ப வரும்போது நாங்கள் திருப்பி சாமி பார்க்கணும். அதுக்கு வழிமுறை பண்ணி விடுங்க.
சாமி நீங்க சொல்லுங்க, எங்கிருந்து வர்றீங்க, என்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்து இப்போ இருந்துச்சு?
சாமி, நாங்கள் சென்னை ராயப்பேட்டை தங்கம் குருசாமி குரூப்லேருந்து வருகிறோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக பிரச்சனைகள், கூட்டம் சேருதுன்றாங்க. இது யூஸ்வலாக வர கூட்டம் தான். இந்த வருஷம் ஒன்றும் ஒரு அடிஷ்னலாக ஒரு 5 லட்சம் கூட்டமோ 10 லட்சம் கூட்டமோ சேர போகிறது கிடையாது. இப்போ இவ்வளோ பேர் வரமாட்டாங்க. இது வர வர எப்பயுமே வர கூட்டம் தான். இந்த கூட்டங்கள் வந்து இவங்க நிறுத்தப்படுறாங்க. 11 மணி ஹரிவராசனம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருமே 18 படி ஏறுவாங்க. அந்த 18 படி ஏறுறதை நிறுத்துறாங்க. இந்த நிறுத்துறதுனால தான் கூட்டம் சேர்ந்துக்கிட்டே இருக்குது. அடுத்த கூட்டம் மார்னிங் கூட்டம் வந்து திரும்ப கனெக்ட் ஆகுது. அந்த கூட்டம் சேர சேர இங்கே கூட்டம் சேருது, இங்கே கூட்டம் சேருது, எந்த இடத்துல இருந்து நகர முடியாமல் இருக்குது. அவங்க அந்த 18 படி 11 மணி ஹரிவராசனம் முடிஞ்ச உடனே எல்லாரும் அனுப்பிச்சி விட்டாங்கன்னா அவங்க காலையில் ஒரு தனி தரிச வழியில் வந்து அவங்க சாமி பார்த்துருவாங்க. நாங்கள் எப்பயும் போல் 18 படி ஏறி சாமி பார்த்துருவோம். இது யூஸ்வலாக நடக்கிற ஒரு விஷயம் தான். இந்த வருஷம் தான் இதை கொஞ்சம் மாற்றி அவங்க ஏதோ செய்கிறேன்னு புதுமையாக செய்கிறேன்னு செஞ்சு அது எல்லாரும் காயப்படுத்தி சாமிமார்களையும் காயப்படுத்தி நிற்க வேண்டியதாக போயிடுச்சு. அதுக்கு கொஞ்சம் விடுச்சு செஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஓகே இப்ப சபரிமலையை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு வந்து பக்தர்களுடைய வருகை என்பது அதிகரித்து காணப்படுகிறது. இந்த சூழ்நிலை காரணமாக அவங்க வந்து இங்க இருக்கக்கூடிய தேவசம் போர்டும் காவல்துறையும் பல்வேறு நடவடிக்கைகளை வந்து இங்க எடுத்திருக்கிறாங்க. தற்போது பார்த்தீங்கன்னா பம்பையிலிருந்து ஒரு கட்டம் கட்டமாக பிரித்து அனுப்பக்கூடிய காரணத்தினால பெருவழியில செல்லக்கூடியவர்களும் அதே போல பம்பையிலிருந்து செல்லக்கூடியவர்களும் வந்து பாதிக்கப்படுவதாக பக்தர்கள் தெரிவித்திருக்கிறாங்க. இதை வந்து இந்த மகர விளக்கு பூஜை காலத்துல வந்து கொஞ்சம் சரி செய்து பக்தர்களை வந்து ஒரு நல்ல முறையில வந்து சாமி தரிசனம் செய்வதற்கு ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கிறாங்க. இன்றைக்கும் காலை முதலே வந்து பக்தர்கள் வந்து நீண்ட வரிசையில வந்து காத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் சபரிமலை சன்னிதானத்தில் காணப்படுகிறது.
கள நிலவரங்களை பதிவு பண்ணமைக்கு நன்றி சந்தோஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.